இன்னொரு கதை சொல்லட்டுமா? பெண்கள் சுயமா நிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சமையல் கட்டை அவங்க பெரும்பாலும் விட்டு கொடுக்கறது இல்லை, அல்லது பெரும்பாலும் அவங்கள விடுவிக்கிறது இல்லை. இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் சமையலுக்கும் பெண்களுக்குமான அந்த தொடர்பு வந்து ரொம்ப காலமா இருக்கு. அது இப்பொழுது சமீப காலத்துல வந்து நவீனமான வாழ்க்கை முறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதை ஆண்கள் பகிர்ந்துக்கிறாங்க, சில நேரங்கள் வந்து பெண்கள் சமையல்காரங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு பெரிய ஒரு சுதந்திரமான இடம்னு சமையல் கட்ட கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம நந்தினி, ரேணுகா இவங்க ரெண்டு பேரும் இந்த சமையல் கட்டில் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை இதில் சொல்லிப்பாங்க, இவங்களுக்குள்ள இருக்கிற ஹாஷியங்களை இங்கே பகிர்ந்துப்பாங்க, இவங்களுக்குள்ள இருக்கிற வருத்தங்களை இங்கே பேசிப்பாங்க. இப்படி இந்த ரெண்டு கேரக்டர்களும் வாழ்ந்த இடமா இதை சொல்லலாம், இனி வாழ போற இடமாவும் சொல்லலாம். இந்த இடத்துல அவங்க நிறைய காட்சிகளை வந்து நிறைய பேசியிருக்காங்க, சந்தோஷமாகவும் போய் வெளிப்படுத்தியிருப்பாங்க, சோகங்களாகவும் வெளிப்படுத்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடங்கள்ல வந்து அவங்க தங்களுடைய இயலாமைகளை கொட்டி தீர்த்த காட்சிகள். அதாவது வந்து நான் இந்த ஏதோ ஒன்று சாதிக்க நினைக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஜனனி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு வருவா, நாளையில நம்ம இதை பண்ண போறோம்னா திடீர்னு அவங்களுக்கு அவநம்பிக்கை சூழ்ந்து, திடீர்னு வந்து ஆஹா இவ்வளவு விஷயம் பண்ணோமே, இவ்வளவு யோசிச்சோம், ஏன் நம்மளால வந்து திரும்ப ஒரு அவநம்பிக்கை வருது அப்படிங்கும்போது அது ஜனனி சொல்லுவாக்கா, நீங்க வெளியில போனீங்கன்னா இந்த அனுபவங்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு இத்தனை வருஷம் இந்த இடத்துல வாழ்ந்துட்டதுனால உங்களுக்கு இன்னும் அதுக்குள்ளேருந்து வெளியில வரும்போது ஒரு பயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவங்களுடைய இயலாமைகள் பத்தி பேசுற இந்த இடம் வந்து இந்த நிறைய காட்சிகள்ல வந்துருக்கு. அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்மளால முடியுமா, முடியும்னு போல பயங்கரமா நந்தினி சொல்லுவா, ஏக்கா முடியுமான்னு இறங்குவா. இப்படி அவங்களுடைய அந்த காலம், அந்த வயது, ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி இவங்களுக்கு இருக்கிற அந்த இடைவெளி, வயது இடைவெளி, இது ஏற்படுத்தி இருக்கிற அந்த அவநம்பிக்கை, இது எல்லாமே அவங்க ஏற்படுத்துற காட்சிகள் எல்லாமே இங்க கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா கிச்சன்ல எல்லாமே வேற இடத்துல பேசியிருக்கலாம். என்ன கிச்சன்ல அவங்க 4 பேரும் முறையா சங்கமிக்கிற இடமா அதை நம்ம காமிச்சிருக்கோம். ஆக்சுவலா ஊர் பெரும்பாலும் அவங்களுடைய மனக்குறைகளை கொன்ற இடமா அது இருக்கும். ஏன்னா எந்த ஆம்பளையும் கிச்சன்ல வந்து ஒரு வேலை செய்யறது கிடையாது பெரும்பாலும். அப்ப என்ன, அவங்க யாரும் திடீர்னு வந்துட மாட்டாங்க. அப்ப இவங்க வந்து ஒரு ஒரு சுதந்திர உணர்ச்சியா அவங்களுக்கு ஒரு அடிமைத்த கஷ்டத்துல இருந்தாலும் அது ஒரு சுதந்திரமா இருக்கும். இப்போ அவங்க பேசிக்கிட்டது என்னன்னா, இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெண் படிக்கலையா அதனால கல்யாணம் பண்ண, அதெல்லாம் இல்லை, நல்லா படிச்சவங்க, நல்ல நாலேஜ், ஆனால் இவர்கள் கிச்சன் அடங்கி கொண்டிருப்பார்கள். இதை விட அறிவு கம்மியான எக்ஸ்போஸ் இல்லாத ஆண்கள் அந்த வீட்டை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது ரொம்ப வித்தியாசமாகவும் வேறுபாடாகவும் இருந்தது. ஆடியன்ஸுக்கு அது ரொம்ப ரிலேட் ஆச்சு நிறைய பேர். ஒரே ஒரு விஷயம்தான், அந்த ஒரு எழுத்தாளர் அம்பை அவங்க அம்மா குறிப்பிட்ட மாதிரி தான், வாழ்நாள் முழுவதும் என் அம்மா 1,70,000 தோசைகள் சுட்டு தீர்த்தார்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்நாள் முழுக்க தோசை சுடுறது அப்படிங்கிறது பெண்களுக்கு இருக்கிற ஒரு இது. வாழ்நாள் முழுக்க சமைக்கிறதே வாழ்க்கை முறையா இருக்க கூடாது. உங்களுக்கு வேண்டி நீங்க சமைச்சுக்கோங்க. அது ஒரு மணி நேரத்துல சமைக்கலாம், ஆனா ஒரு நாள் ஃபுல்லா சமைச்சோம்னா ஒண்ணு அது வியாபாரமா இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே சமைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில எதுக்காக அவங்க வாழ்க்கைக்கு வந்தாங்க, ஏன் அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு மற்றவர்களுக்கு இல்லாத விஷயங்கள் அவங்களுக்கு ஏன் இல்லை, இந்த கேள்விகள் எல்லாமே படிப்பறிவும் சுயமரியாதையும் கொடுத்த கேள்விகள். இதெல்லாம் அவங்களுக்கு படிப்பு கொடுத்த ஒரு கேள்வியா இருக்கும். அது நிறைய பெண்கள் கேட்டிருக்காங்க. நம்ம சந்திச்சோம் இல்லையா, நிறைய லேடிஸ் இயல்பு வாழ்க்கையிலே அது இருக்கு. கொஞ்சம் எதிர்த்து பேசி கணவர் சப்போர்ட் பண்ணாலும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து நீங்க செய்யுங்கிற ஒரு பாயிண்ட் இன்னும் இருக்கு. சமைக்க கூடாதுன்னு யாருமே சொல்லாது, நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்க. எது நீங்க சமைக்காதீங்க, சமைப்பதுங்கிறது வந்து ரொம்ப உன்னதம். அது யாருக்காக சமையல்? நம்ம உயிர் வாழ்றதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு சமையல் இருக்கு. பட் அது வந்து எல்லாரும் மாறி மாறி சமைச்சுக்கிட்டு வாழ்க்கையை பங்கு போட்டுக்கிட்டா சந்தோஷம். ஆனா ஒருவர் சமைப்பதே வாழ்க்கையா இருக்கும் போதுதான் அவங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கையில எதுவுமே இல்லாம போயிடுது அப்படிங்கிறது தான் இந்த ரீதியில சொல்ல போற கருத்து. எனக்கு ரொம்ப கிச்சன் அடுப்பு, நாங்கள் வந்து கிச்சன்னு சொல்றது இப்போ சமீபத்தில் சென்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடி படிக்கிற காலத்தில் ஹாஸ்டலில் இருந்த பழகின வார்த்தையோடைய எங்கள் ஊரில் அடுப்படிம்பாங்க. அடுப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னா, வீட்டினுடைய பின்பக்கம் தாழ்வாரமாக இறக்கி அதில் தனியாக அடுப்படி இருக்கும். அது எப்பொழுதுமே ஒரு கதகதப்போட இருக்கும். எங்களுக்கு வந்து மழை காலத்தில் வந்து நாங்கள் முன்னாடி வந்து எங்களுடைய தஞ்சை மாவட்டம் எங்கள் ஊர் பகுதியில் என்னன்னா மழைப்பொழிவு அதிகம் இருந்துச்சு. அதாவது முப்போகம் விளையிற மாவட்டம், 3 வாட்டி பயிர் செய்வாங்க. அப்போ எப்பொழுதும் விவசாயம் நடந்துக்கிட்டே இருக்கும். மழைப்பொழிவு வந்து அடர்ந்த மழையா இருக்கும் கிட்டத்தட்ட 2 மாசம். அப்ப என்ன ஆகும்னா கிச்சன்லாம் ஊறி போயிடுமாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் சுவர்ல அந்த இது அடுப்புல எஸ்பெஷலி அவங்க அந்த சாணி மொழி தான் அடுப்பு வச்சிருப்பாங்க. இப்ப என்னன்னா அதுல விறகு போட்டு வைக்கும்போது அந்த கதகதப்புல போய் நாங்க அதிகாலையில காலையில எழுப்புவாங்க. பள்ளிக்கூடம் போக வேண்டியதுல மழை பெஞ்சா, ஏன்னா எங்க ஊர்ல ஃபுல்லா தண்ணி நிற்கும் அப்படிங்கிறதுனால அது ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். ஆனா நான் ஹாஸ்டல்லேயே படிச்சதுனால எனக்கு அந்த அனுபவம் ஊர்ல கம்மியாக தான் இருந்தது. அதனாலதான் நான் ரொம்ப ஊரை நேசிக்க ஆரம்பிச்சேன். அந்த எக்ஸ்பீரியன்சஸ் தான் அந்த ஊரை பத்தி யோசிக்க வைக்கும். வெளியில போறவங்களுக்கு தான் அதோட வேல்யூ அதிகரிக்க தெரியுங்கிற மாதிரி இந்த அடுப்படியில போய் உட்காந்துக்குவோம் அந்த சூட்டுக்காக. என் அம்மாலாம் திட்டு காஃபியை போட்டு அந்த அடுப்பு மேலதான் நான் உட்காந்துருப்பேன். அந்த கதகதப்போட சாஞ்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். அந்த சூடு இருக்கும் பாருங்க, அந்த சூடு கொடுக்கும் இதமான ஒரு சூடு. அதுல ஒரு காஃபியை குடிச்சுக்கிட்டு அந்த போர்வையை அப்படியே போத்திக்கிட்டே வந்து எங்க முன்வாசல் வழியா உட்காந்தோம்னா சிறு வாய்க்கால் போகும் எங்க வீட்டுக்கு முன்னாடி. அதுல ஃபுல் தண்ணி போயிட்டே இருக்கும். மழையினுடைய அடர்த்தி பெஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே தண்ணி மூவ் ஆயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த மழையை பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த அடுப்புங்கிறது திரும்ப திரும்ப தோசை அதாவது வாழ்க்கையில நான் அப்போ சமைக்க மாட்டேன். என்ன பிரச்சனைனா, ஆம்பளை பிள்ளைங்க அடுப்படியிலலாம் வரவே கூடாது. அடுப்படியில வந்து 2 நிமிஷம் நிற்க கூடாது. ஏன் உட்காருங்க, அந்த பெண் குழந்தைகளை தான் அவங்க சமைக்க சொல்லுவாங்க, அம்மா சமைப்பாங்க, சப்போர்ட் பண்றது, சட்னி அரைக்கிறது, இதெல்லாம் கத்துக்க. ஏன்னா திருமணத்தை நோக்கி நகர்த்துவாங்க பெண்களை. அப்படி 10th வரும்போதே திருமணம் முடிக்கிற இதுக்கு வந்துருவாங்க. அப்படி நகர்த்தும் போது தோசை சுடுறது, சட்னி எப்படி இருக்கணும் எல்லாமே வந்து அந்த ஆண் பிள்ளைகளுக்கு அவங்க அந்த அம்மா வந்து பண்ணி வைக்கிறதும் சாப்பிட வைக்கிறதும் மதிய சாப்பாட்டுக்கு அழைக்கிறதும். அந்த அடுப்படி வந்து எங்களுக்கு எப்படின்னா ஒரு அது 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 இன்னொரு அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அடுப்படி இன்னொரு அம்மாவாக தான் தெரியும். அது கிட்டத்தட்ட நான் போய் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வீடு மாற்றி கட்டி வீட்டுடைய உள்பகுதி கிச்சன் வந்த பிறகு இப்பொழுது எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குது. அது வெளியே அடுப்படி இருக்கிறது. தீபாவளிக்கு வந்து அங்கே பண்ணுவாங்க, பலகாரங்கள் பண்ணுவாங்க. அது வந்து அப்போ அந்த மாதம் குளிர் இல்லை, பயங்கர பனி இருக்கும் அந்த நேரத்தில். அப்போ அந்த கதைகளை போய் சுற்றி உட்காந்து நாங்கள் அதில் வெடியை வெடிச்சு தூக்கி போட்டுக்கிட்டே இருப்போம். அந்த வடை சுடுறதுல இந்த குச்சி வெடி, பிஜிலி வெடின்னு இங்கே சொல்லுவாங்கல்ல, ஒத்த வெடி, அதை சுட்டு சுட்டு வீசிக்கிட்டு இருப்போம். ஸோ அடுப்பு அடுப்படி என்பது வந்து இன்னொரு அம்மா அப்படின்னு சொல்லுவோம்.